பெரியப்பா, பெரியப்பா,
பெரியப்பா,
இங்க பாரு முத்துப்பாண்டி, மரியாதையா என்னையும் எங்க அண்ணனையும் விட்டுரு, இல்லனா உன் பெரியப்பா கழுத்தை அறுத்து போட்டு போய்கிட்டே இருப்பேன்.
வேண்டாம் ஏய் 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 ஏய்
மீனாட்சி, சூப்பர் மீனாட்சி, அப்படியே அறுத்து விடு மீனாட்சி.
மீனாட்சி, மீனாட்சி, நீ ரொம்ப தைரியமான பொண்ணுதான். என் பெரியப்பா கழுத்துலயே நீ கத்தி வச்சுட்ட. ஐயோ, என் பெரியப்பா ஒண்ணும் பண்ணிடாத. நான் உன்னையும் உன் அண்ணனையும் விட்டுறேன். அப்படி பயந்து சொல்லுவேன்னு பாத்தியா? என் பெரியப்பாவை நீ என்ன வேணாலும் பண்ணிக்க. அவரு இன்னைக்கோ நாளைக்கோ போற கேஸ் தான். அவர் செத்தா சாகட்டும். இந்த பார், அது மட்டும் இல்லாம இந்த பெருசு எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சிருச்சு. நான் வாழ போறவன்.
டேய் மவனே, என்னடா சொல்ற?
யோ சுமாரியா, ஒன்னு அடையணும்னா ஒன்னை இழந்துதான் ஆகணும். மீனாட்சி, ஒன்னு நல்லா புரிஞ்சுக்கோ. நீ என் கைய வெட்டினல்ல, அதுக்கு தண்டனையாதான் உன் கழுத்துல நான் தாலி கட்ட போறேன். உன் கூட குடும்பம் நடத்துறதுக்கெல்லாம் இல்ல. ஒரே ஒரு நாள் எனக்கு பொண்டாட்டியா இருந்துட்டு அதுக்கப்புறம் நீ இந்த தாலியை அவுத்து வீசிட்டு போய்கிட்டே இரு.
மீனாட்சி, என்ன பத்தி கவலைப்படாத, நீ தப்பிச்சு போயிரு.
அண்ணே, இந்தாங்கண்ணே.
<laughs>